Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி முட்டை பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கு இதை செஞ்சு கொடுத்து விடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக இதே மெத்தடில் செய்யுங்க. நான் இதில் காரம் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன், நீங்கள் தேவைப்பட்டால் குறைச்சிக்கோங்க. இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு ரைஸ் வச்சுட்டு இந்த சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு இருபது கிராம் பூண்டு எடுத்துக்கோங்க, முப்பது கிராம் இஞ்சி எடுத்துக்கிறேன். அப்படி நீங்கள் ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா இலை இது கூடயே சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது கூடயே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். நீங்கள் ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வச்சுருந்தீங்கன்னா அந்த பேஸ்ட்டே வந்து நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டுட்டு மற்ற பொருள்லாம் சேர்த்து சும்மா ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கோங்க ஜாரில். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்குறேன். ரெண்டு கப் ரைஸ்க்கு இந்த அளவுக்கு நமக்கு ஆயில் தேவைப்படும். உங்களுக்கு ஆயில் கம்மியாக வேணும்னா நீங்கள் குறைச்சிக்கோங்க. ஆயில் சூடானோடனே ஒரு ரெண்டு பிரியாணி இலையை நல்லா கிள்ளி போட்டுக்கிறேன். ஒரு ஸ்டார் பூ போட்டிருக்கேன். நல்லா ஒரு மூணு பெரிய வெங்காயம் நான் இது கூட சேர்த்துருக்குறேன். நல்லா சுவை கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா இந்த வெங்காயம் இதெல்லாம் வந்து அளவு நீங்கள் பார்த்துக்கோங்க. நல்லா பெரிய சைஸில் ஒரு மூணு வெங்காயம் நான் சேர்த்துருக்குறேன். இது வந்து வதங்கட்டும். நல்லா வதங்கிறதுக்குள்ளார நம்ம அந்த முட்டை வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சாப்பிட கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை வந்து தேவையான அளவு வேக வச்சு வச்சுருக்கேன். ரொம்ப அதிகமாக ஓவர் குக் பண்ணாதீங்க, சும்மா ஒரு பதமாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதோட தோல் பார்த்திங்கன்னா நீங்கள் வீடியோ பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் உரிப்பேன். ஒரு ரெண்டு மூணு மெத்தட் இருக்குது. உங்களுக்கு ஈஸியாக இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறையா முட்டை இருந்ததுன்னா இந்த மெத்தடை யூஸ் பண்ணிங்கன்னா டக்குன்னு நம்ம முட்டை உரிச்சிடலாம். அதே மாதிரி இன்னொரு மெத்தட் இருக்குது. நிறைய முட்டை உரிச்சா அந்த தண்ணியெலாம் வடிகட்டிட்டு ஒரு மூடி போட்டு லைட்டாக இந்த மாதிரி குலுக்குனிங்கன்னா அந்த தோல்லாம் உதிர்ந்து வந்துடும். அப்போ நம்ம முட்டையை மட்டும் எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ முட்டை உரித்து எடுத்தாச்சு. வேக வச்ச முட்டையை இது லைட்டாக கீரல் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது அப்படியே இருக்கட்டும். வெங்காயம் அதுக்குள்ளே அப்பப்போ வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக சோம்புத்தூள், கொஞ்சம் சீரகத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெப்பர் தூள், கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டு இந்த மாதிரி கலந்துக்கலாம். அல்லது நீங்கள் எந்த பேனில் ஃப்ரை பண்ணுவீங்களோ அந்த பேனில் கூட இந்த மாதிரி கலந்துக்கோங்க ஆயில் விட்டுட்டு. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு அடுப்பில் வச்சு இந்த வந்து லைட்டாக மிதமான அனல் வச்சுட்டு இந்த மசாலாவை சூடு பண்ணணும். கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கீரல் போட்டு முட்டை இது கூட சேர்த்துட்டு லைட்டாக அந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். அந்த மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது அந்த முட்டை பிரியாணியில் முட்டை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்குள்ளே நம்ம பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி ப்ரௌனாக வதக்கணும். அப்போ தான் கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும்.
இது கூட அனல் சிம்மில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு பத்து செகண்ட் கல கலந்து விட்டிங்கன்னா போதும், வதக்குனா போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு புதினா கொத்தமல்லி அந்த பேஸ்ட் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா சுருள வதக்கி எடுக்கணும். அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். இந்த முட்டை பிரியாணி நீங்கள் வதக்கிறதெல்லாம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். கூடவே ஒரு மூணு பழுத்த தக்காளி இது கூட சேர்த்துருக்கேன். நல்லா பெரிய தக்காளி, சின்னதாக இருந்ததுன்னா நாலு போட்டுக்கோங்க. இது சண்டேல நீங்கள் இது கூட நீங்கள் செய்யலாம். சண்டே அன்னைக்கு இந்த முட்டை பிரியாணி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போது நல்லா வதக்கி எடுத்தாச்சு. பாருங்கள், தக்காளியும் நல்லா சுருள வதங்கிருச்சு. அவ்வளோதாங்க. நல்லா வதக்கணுன்னே நல்லா தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். ரெண்டு கப் பாஸ்மதி அரிசி போட்டிருக்கேன். அதனால் நாலு கப் தண்ணி நான் சேர்த்துருக்குறேன். இந்த சாப்பாடு பார்த்திங்கன்னா ஒரு நாலு அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம் ஒரு நேரத்துக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அளவில் சாப்பிடுவாங்க. அதுதான் நான் சொல்கிறது கொஞ்சம் யோசிக்கிறேன். தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக நான் வந்து கல் உப்பு சேர்த்துருக்குறேன். நம்ம கொதிக்கிற தண்ணி சேர்த்ததுனால உடனே கொதி வந்துடும். இப்போது இன்னும் கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா அப்படியே கட் பண்ணாமல் லைட்டாக கையிலே பிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி அனல் வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லை மீடியமில் வச்சுக்கோங்க, இல்லைனா தண்ணியெலாம் சுண்டிரும். இப்போ வந்து கொதி வந்துருச்சு நல்லா உடனே. இப்போ அரிசியில் உள்ள தண்ணியெலாம் நல்லா வடிகட்டிட்டு அரிசி இது கூட சேர்த்துக்கலாம். சீரக சம்பா அரிசியில் செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. சாதாரணமாக நம்ம சமைக்கிற அரிசியில் செஞ்சோம்னா இதே போல் தான் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. இப்போது இது கலந்தாச்சு. இது அப்படியே லோ ஃப்ளேமில் வெந்துட்டு இருக்கட்டும். சும்மா ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நமக்கு அந்த தண்ணி வந்து, ஏன்னா பாஸ்மதி அரிசி சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் சீக்கிரமாக நமக்கு அந்த தண்ணியெலாம் இழுத்துரும். இதுவே நம்ம நார்மல் அரிசியில் போடும்போது அந்த மாதிரி ஆகாது, கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற முட்டையை இது மேலே நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மசாலா அந்த முட்டையில் உள்ள ஃப்ளேவர்லாம் சாப்பாட்டில் இறங்கும்போது அது ஒரு வாசனையாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து குக்கரில் அந்த விசில் விட்டு போட்டு சாப்பிட்ற சாப்பாடு பிடிக்காது. அதனால் ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அடியில் ஒரு தோசைக்கல் வச்சுட்டு நான் அப்படியே கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கிறேன். பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். தோசைக்கல் ஃபஸ்ட்டு சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு தூக்கி வைக்கணும். நீங்கள் குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க மீடியம் ஃப்ளேமில். அவ்வளோதாங்க, சுவையான முட்டை பிரியாணி தயாராகிடுச்சு. இதுக்கு உங்களுக்கு பிடிச்ச ரைத்தா ஏதாவது வச்சுக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு வந்து தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் தயிர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தயிர் அவ்வளோக்கு யூஸ் பண்ண மாட்டேன் பிரியாணிக்கு. இதுக்கெலாம் லஞ்சுக்கு இது கொடுத்து விட்டிங்கன்னா நல்லா விரும்பி டிஃபன் பாக்ஸ்லாம் காலி பண்ணிட்டு கொண்டு வருவாங்க. அதே போல் நீங்கள் காரம் வந்து உங்களுக்கு அதிகமாக இருந்தால் குறைச்சிக்கோங்க. Thank you.